Audio Jungle.
NPNK குழுவின் 2024ஆம் ஆண்டின் சிறந்த ஆண் உறுப்பினர் திரு.அகிலன் முத்துக்குமார், நல் நூலகர். தங்களுடைய வேலை நேரம் தாண்டி சமூகம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் காட்டுபவர்கள் சிலர். அதையும் தொடர்ச்சியாக செய்பவர்கள் வெகு சிலர். அவர்களில் ஒருவர்தான் திரு.அகிலன் முத்துக்குமார். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்ற விவேகானந்தரின் கூற்றுக்கேற்ப நூற்றுக்கணக்கான இளைய தலைமுறையினரை நூலகம் வரச் செய்து அவர்களது வாழ்க்கையில் வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக செயல்பட்டு வருகிறார் நல் நூலகர் அகிலன் முத்துக்குமார் அவர்கள். நல்லதை பகிர்வது நம் கடமை குழுவின் பெருமைக்குரிய உறுப்பினரான இவர் 1997ஆம் ஆண்டு முதல் 27 ஆண்டுகளாக நூலகராக பல்வேறு இடங்களில் பணிபுரிந்து வருகிறார். தருவை நூலகத்தில் இவர் பணிபுரிந்த காலகட்டத்தில் அந்த நூலகத்திற்கு சொந்த கட்டிடம் வர வைத்தவர். அதுபோலவே கோபாலசமுத்திரம் நூலகத்தில் பணிபுரிந்த காலத்தில் அந்த பகுதிக்கும் சொந்த கட்டிடத்தை கொண்டு வந்தவர். இவர் நூலகராக பணிபுரிந்த காலகட்டத்தில் மட்டும் இதுவரை அரசு நூலகத்திற்கு 500 பேருக்கு மேல் ஆயுள் சந்தா கட்ட வைத்து நூலக புரவலர்களாக சேர்த்திருக்கிறார். அதுபோல நூலக உறுப்பினர்களாக சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்டவர்களை சேர்த்திருக்கிறார். ரூபாய் 50,000த்திற்கு மேல் நூலகங்களுக்கு தேவையான பொருட்களை நன்கொடையாக பெற்று தந்திருக்கிறார். திருநெல்வேலியில் நடைபெற்ற கடந்த 4 பொருணை நெல்லை புத்தக திருவிழாக்களிலும் சிறப்பான பணியாற்றியதற்காக மாவட்ட ஆட்சியர் கையால் சான்றிதழ் பெற்றிருக்கிறார். இவரது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை பாராட்டி கடந்த சுதந்திர தின விழாவின் போது சிறந்த நூலகர் விருது மாவட்ட நிர்வாகம் சார்பாக இவருக்கு வழங்கப்பட்டது. அரசு அருங்காட்சியகம் சார்பில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு தொடர் இலக்கிய கூட்டங்களின் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்துள்ளார். நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் கிளை நூலகத்தின் தாமிரபரணி வாசகர் வட்டம் சார்பில் நூல் திறனாய்வை தொடர்ந்து நடத்தி வருகிறார். தலைவர்களின் பிறந்த நாள் விழாக்கள், மகளிர் தினம், குழந்தைகள் தினம் என பல பொது அரசு விழாக்களை மாணவர்கள் பொதுமக்களோடு பல்வேறு கலை விளையாட்டுப் போட்டிகளை இணைத்து தொடர்ந்து நடத்துவதுடன் நூலகத்தை திறம்பட பயன்படுத்திய 5 பேருக்கு அரசு வேலை கிடைக்க உதவியிருக்கிறார். அதுபோல இவரது நூலகத்தில் உறுப்பினர்களாக இருக்கும் 3 பேர் சமீபத்தில் மருத்துவ படிப்புக்கு தேர்வாகியுள்ளனர். மேலும் நூலகத்தில் ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி என பல்வேறு போட்டிகளை தொடர்ந்து நடத்தி பரிசுகளை வழங்கி மாணவ மாணவியரை ஊக்கப்படுத்தி வருகிறார். கடந்த 4 ஆண்டுகளாக அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு வாசகர்களோடு இணைந்து பல்வேறு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி வருகிறார். சமுதாயத்தில் நற்சிந்தனைகளுடன் வளரும் இளைய தலைமுறைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக தான் பணிபுரியும் அரசு நூலகத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்தி அர்த்தமுள்ள சேவையை செய்து வரும் நூலகர் திரு.அகிலன் முத்துக்குமார் அவர்களுக்கு NPNK நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றத்தின் 2025ஆம் ஆண்டில் சிறந்த உறுப்பினருக்கான விருது வழங்கி பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது NPNK நண்பர்கள் மன்றம்.